சென்னை நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறையின் கீழ் நில அளவை செய்வதற்கான உரிமம் 3 மாத பயிற்சி வந்து வழங்கப்படுகிறது. அதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் தான். ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க இந்த நில அளவை பயிற்சி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். BE civil engineering, BE geo informatics, MSc geography, MSc earth remote sensing and geo information technology படிச்சிருக்குங்க. இந்த 3 மாத நில அளவை உரிமம் பெறுவதற்கான பயிற்சிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 22/8/2024. ஸோ விண்ணப்ப படிவம் வந்து பார்த்திங்கனாக்க நீங்கள் வந்து அவங்க கொடுக்கப்பட்டுள்ள வெப்சைட்டில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். இதுதான் அதனுடைய விண்ணப்ப படிவம். ஸோ இதை விண்ணப்ப படிவத்தை நல்லா தெளிவாக நீல நிற அல்லது கருநிற பெண்ணில் வந்து கண்டிப்பாக நல்லா தெளிவாக எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க செல்ஃப் அட்டாச்சு சைனும் இருக்கணும். உங்களுடைய செல்ஃப் அட்டாச்சு சைனு. விண்ணப்பத்தாரலாக சுய சான்றிதழ் பள்ளி இறுதி தேர்வு மதிப்பெண் பட்டியல், அதாவது உங்களோட குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணி வைக்கணும். ப்ளஸ் ஆதார் கார்டு, அப்புறம் உங்களுடைய முகவரிக்கான சான்றிதழ், அப்புறம் மத்திய அல்லது அலரி சான்றிதழ், மத்திய மாநில அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஏதாவது சான்றிதழ் இருந்தால் கூட நீங்கள் ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிடலாம். ஸோ அட்டாச் பண்ணிவிட்டு இங்கே இருக்கீங்களே அந்த QR கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டிடி ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். அந்த டிடி ஃபார்மில் பேங்க்கில் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ரிசிப்ட்டை நீங்கள் 500 ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான டிடி வந்து நீங்கள் எடுத்து ஸோ பேங்க்கில் ரிட்டன் உங்களுக்கு பே பண்ணதுக்கான ரிசிப்ட் கொடுப்பாங்க. அதையுமே உங்களுடைய விண்ணப்ப படிவத்தோடு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரசீது, அதற்கான ஒப்புதல் ரசீது விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். ஓகேங்களா, மறக்காமல் அதையும் வந்து அட்டாச் பண்ணிடுறாங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வந்து வந்து செய்யறதுக்கான கடைசி தேதி 22/8/2024. ஸோ ஏதாவது இந்த அப்ளிகேஷன் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த பயிற்சி எத்தனை மாதம் நடைபெறும்னா 3 மாதம் நடைபெறும். நில அளவை செய்வதற்கான உரிமம் அரசு துறைகள் இதர நிறுவனங்களும் பயன்படுத்தி கொள்ளும் வகையில் தகுதியுடையோருக்கு நில அளவை பயிற்சி வந்து அளித்து உரிமம் வழங்குதல். இப்பயிற்சி பெறுபவர்களுக்கு அரசு பணியில் முன்னுரிமை ஏதேனும் வழங்கப்பட மாட்டாது என்பதையும் விண்ணப்பதாரர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது 3 மந்த் கோர்ஸு. அதிகபட்சமாக 100 பேர் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் வளாகத்தில் செயல்படும் நில அளவை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் அதிகபட்சம் 50 நபர்களுக்கு பயிற்சி வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க.
அது முதல் 2 மாதங்களில் பாரம்பரிய நில அளவை பற்றி அவங்க கோர்ஸ் வந்து எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நில அளவை செய்வதற்கான உரிமமும் அந்த கோர்ஸ் 3 மந்த்தில் உங்களுக்கு வந்து அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கான டிடி ஃபார்ம் வந்து 500 ருபீஸ். பயிற்சி கட்டணம் 30,000 ரூபாய். விண்ணப்பதாரரின் விண்ணப்பம் ஏற்கப்பட்டு பயிற்சிக்கு அழைக்கப்படும் போது பயிற்சி கட்டணம் செலுத்தப்பட வேண்டும். உறைவிடம், உண்டியது, சாப்பிட்றது, தங்குறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியாளர்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும். விண்ணப்ப பரிசீலனை கட்டணமும் பயிற்சி கட்டணமும் செலுத்தப்பட்ட பின்னர் எக்காரணமும் கொண்டும் திரும்ப வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பே பண்ண பணத்தை கேட்டால் மறுபடியும் அவங்க கொடுக்க மாட்டாங்க. இந்த குவாலிஃபிகேஷனில் இருக்கிறவங்க இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ வயது வரும்னா 50 வயது கடந்திருக்கக்கூடாது. ஸோ 50 வயதுக்குள்ளே வந்து நீங்கள் இருக்கணும். மதிப்பெண்ணின் விழுக்காட்டின் அடிப்படையில் தான் உங்களை வந்து தேர்வு செய்ய போகிறாங்க. ஸோ விண்ணப்பப்பட்ட செலுத்துறதுக்கான கடைசி தேதி 22/8/2024. ஸோ எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, முதல்வர், இணை இயக்குனர் பயிற்சி, நில அளவை பயிற்சி நிலையம், ஒரத்தநாடு, 614625, தஞ்சாவூர் மாவட்டம் என்ற அதாவது அட்ரஸ்க்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வரக்கூடிய 22ஆம் தேதிக்குள்ளே தபால் மூலியமாக வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு முன்கூட்டியே வந்து நீங்கள் அனுப்பிடுங்க. ஏதாவது அப்ளிகேஷன் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் அதனுடைய application form. So application form வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது சேம் தான். ஃபோட்டோ, உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸு, ப்ளஸ் உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் பற்றி, ப்ளஸ் நீங்கள் யாராவது கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதை பற்றியான detail, place and date, signature mention பண்ணிவிட்டு வரக்கூடிய 22ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய டிடி அமௌண்ட் எடுத்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான QR கோடு கொடுத்துருக்காங்க. ஸ்கேன் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். யாருக்காவது பணி தொடர்பான, அதாவது இந்த கோர்ஸ் 3 மாத கோர்ஸ் சம்மந்தான டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நமது வேலை வழிகாட்டி சேனலை பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முத முறை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.